வணக்கம், இது News Reporter YouTube channel வழங்கும் இணையதள செய்திகள். திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக பதினாலாவது ஆ வட்டத்தின் சார்பில் பாக பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் வட்ட செயலாளர் திரு ஏகா கார்த்திகேயன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதலில் மாவட்ட பிரதிநிதி திரு ஆர் சலீம் அவர்கள் அனைவரையும் வரவேற்று, நடக்கவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் மிக பெரும்பான்மையான இடங்களை வெற்றி பெற வேண்டுமென்றால் நீங்களெல்லாம் கழகத்தின் கண்மணிகளாய் கழகத் தலைவரால் போற்றப்படுகின்ற நீங்கள் உங்களுடைய உழைப்பினை நல்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அடுத்து பேசிய வட்ட செயலாளர் திரு ஏகா கார்த்திகேயன் அவர்கள் பேசும்பொழுது,
நம்முடைய கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய ஆலோசனையோடு சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பாக பொறுப்பாளர்களை அறிமுக கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரும் வருக வருகன வரவேற்று,
புதிதாக பொறுப்பேற்றுள்ள பாக முகவர்களின் அறிமுக கூட்டத்தில் நீங்களெல்லாம் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், நாம் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த சட்டமன்ற தேர்தலில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கழகத் தலைவர் ஆட்சியில் இந்த ஐந்தாண்டு காலத்திலே பெண்களுக்கும், குறிப்பாக பள்ளி மாணவ மாணவியர்களுக்கும், ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் மிக சிறப்பான ஒரு ஆட்சியினை வழங்கி கொண்டிருக்கும் நமது கழகத் தளபதி தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் திட்டங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்வோம். அது ஒன்றே போதும், நாம் வேறு எதுவும் செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இதுவரை செய்திடாத திட்டங்களையெல்லாம் சொன்னதை மட்டுமல்ல சொல்லாதையும் செய்து காட்டிய நமது தலைவரின் வழியில் நாம் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் என்று கூறினார்கள். நிகழ்ச்சியில் மாவட்ட பிரதிநிதிகள், வட்ட நிர்வாகிகள், துணை அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். News Reporter செய்திகளுக்காக கவிஞர் அப்சர் பாஷா. நன்றி, வணக்கம்.